அல்சர் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த வில்வத்துக்கு இருக்குது, விடாம்பழத்துக்கும் இருக்குது.
ம் ம்
விடாம்பழம் எல்லா பக்கமே கிடைக்கும், வில்வம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கிடைச்சாலும் நாம் அதை வந்து பக்குவப்படுத்துறதுங்கிறது ஒரு தனி பெரிய கலை. அதில் இருக்கிற அந்த ஓடு, அந்த ஓட்டுக்குள்ள இருக்கிற அந்த மசில் மட்டும் தனியாக எடுக்கணும், அந்த மசில் இருக்கிற அந்த சத்தை மட்டும் எடுக்கணும். ஆகவே இன்றைய செய்தி மிக எளிமையானது, மனசு சார்ந்தது, நம்பிக்கை சார்ந்தது.
நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது.
ஆமாம்,
ஒரு வாரத்தில் கம்ப்ளீட்டாக தீர்வு, மடி வரல.
முழுசா குணமாச்சு, வரல.
இப்போ போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலாச்சு. அது 4 நாள் 5 ஒரே தடவை தான் வாங்கி. அல்ல பிடிக்குது, மூச்சு தப்பாக பிடிக்குது, முதுகில் பிடிக்குது, இடுப்பில் பிடிக்குது, கை கால் பிடிச்சிக்குது அப்படின்னால் நேரம் தவறி சாப்பிட்றது அடிப்படை. நேரம் தவறாமல் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு பழகணும். கொஞ்சம் கொஞ்சம் இனிப்புகள் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டு பழகணும்னா வயிற்று வலி, வயிறு பொறுமல், மாந்தம், வாய்வு, அல்ல பிடிக்கிறது முற்றிலும் குணமாகும்.
விஷயங்கள் இருக்குங்களாங்க இதில்?
இல்லை, யோசிக்கிறது எளிமையாக, சூட்சமத்தை பிடிச்சிக்கணும், மூலத்தை பிடிக்கணும். எதனால் ஒரு நோய் வருதுங்கிறத நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா நோய் நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். பெரியவங்க அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் பயன்படுத்தினது, முன்னர் ஆட்சி காலத்தில் இதெல்லாம் பயன்படுத்தினது. உடைய சுவை பார்த்தீங்கன்னா கருப்பு பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க, அந்த சுவையை தவிர அதே மாதிரி தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
பட் இது வில்வத்தில் பண்ணுறது. இது ஒவ்வொரு ஸ்பூனும் காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு சப்பி சாப்பிடலாம். இல்லாட்டி கொஞ்சம் தண்ணியில் கலந்து குடித்தோம்னா குடலில் வரக்கூடிய புண், வயிற்றில் வரக்கூடிய புண், அல்சர். அல்சரில் நீங்கள் என்ன கேட்டகரி வச்சாலும் சரி, வாய்ப்புண், வயிற்று புண், தொண்டை புண்ணு, எப்பேற்பட்ட காரங்கிறது நினச்சாங்க கூட வயிறில் எரியிற மாதிரி இருக்குன்னா இது முற்றிலும் குணமாகும். இது கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் இருக்குது. இது எல்லாமே இவங்க வந்து அரசு சார்ந்த நிறுவனத்தில் பரிசோதனைக்கு உட்பட்ட மருந்து.
வணக்கம். இன்னைக்கான காணொலி நம்ம யார் கூட பகிர்ந்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சத்தியமங்கலத்தில் ஃபேமஸான ரவி, guinessravi ஐயா தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்களா. ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலமே, நல்லா இருக்கிறேன்.
சூப்பர். நல்ல தகவலும், அதாவது நல்ல மனிதரும் கூட லட்சக்கணக்கான மனிதர்களை வந்து குணப்படுத்தியிருக்கார் இயற்கை வழியில். ஓகேங்களா? நீங்கள் மாத்திரை மருந்து எடுத்துக்கவே தேவையில்லை. இயற்கை வழியில் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, இயல்பான ஒரு விஷயம், ஒரு 5 பைசா கிடைச்சாலும் சரி, 50 ரூபாய்க்கு கிடைச்சாலும் சரி, எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இன்றைக்கான விஷயம் நம்ம பார்க்க வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு விஷயம், vilvapalam. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன் கோயிலில் உள்ள ஒரு vilvapalam மேலே இருக்கு பார்த்துருப்பீங்க. அதை வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. பட் அதில் இருக்கக்கூடிய எக்ஸாக்ட் vilvapalam juice, பொதுவாக வில்வப்பழத்தில் எடுக்கக்கூடிய எக்ஸாக்ட் இது. ஓகேங்களா? எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்க வாய்ப்பில்லை. இதை மெயினாக மேனுஃபேக்சர் பண்ணி, அதாவது GMP ISO, அதாவது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட இதை பண்ணிக்கிறோம். அதாவது அல்சருக்கு. ஓகேங்களா ஐயா? அல்சர்ன்றது பொதுவாக எந்த மாதிரி நபர்களுக்கு வரும், எதனால் வருதுங்க?
நேரம் தவறி சாப்பிட்றது, தூக்கம் கெடுறது, உடல் சுஷ்ணம், இதனால் வரக்கூடியது அல்சர்.
ம் ம்
அதெல்லாம் கேஸ்ட்ரிக் அல்சரும்பாங்க. எதை சாப்பிட்டாலும் வயிறு எரிச்சல் வரும். அப்போது உள்ளுக்குள்ள குடலில் புண்ணு, வாயில் புண்ணு, தொண்டையில் புண்ணு, மலக்குடலில் புண்ணு, இது அத்தனையும் உருவாக்கக்கூடிய இது வந்து அல்சருக்குன்னு இதெல்லாம் வரும். அப்போ அல்சர் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த வில்வத்துக்கு இருக்குது, விடாம்பழத்துக்கும் இருக்குது.
ம் ம்
விடாம்பழம் எல்லா பக்கமே கிடைக்கும். வில்வம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கிடைச்சாலும் நாம் அதை வந்து பக்குவப்படுத்துறதுங்கிறது ஒரு தனி பெரிய கலை. அதில் இருக்கிற அந்த ஓடு, அந்த ஓட்டுக்குள்ள இருக்கிற அந்த மசில் மட்டும் தனியாக எடுக்கணும். அந்த மசில் இருக்கிற அந்த சத்து மட்டும் எடுக்கணும். அந்த குளிர்ச்சி, இனிப்பு, இதனுடைய சுவை பார்த்திங்கன்னா கருப்பு பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க.
ம் கரெக்ட் கரெக்ட்.
அந்த சுவையை தவிர அதே மாதிரி தான் இருக்கும். பட் இது வில்வத்தில் பண்ணுறது. இது ஒவ்வொரு ஸ்பூனும் காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு சப்பி சாப்பிட்லாம். இல்லாட்டி கொஞ்சம் தண்ணியில் கலந்து குடித்தோம்னா குடலில் வரக்கூடிய புண், வயிற்றில் வரக்கூடிய புண், அல்சர். அல்சரில் நீங்கள் என்ன கேட்டகரி வச்சாலும் சரி, வாய்ப்புண், வயிற்று புண், தொண்டை புண்ணு, எப்பேற்பட்ட காரங்கிறது நினச்சாங்க கூட வயிறில் எரியிற மாதிரி இருக்குன்னா இது முற்றிலும் குணமாகும். இது கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் இருக்குது. இது எல்லாமே இவங்க வந்து அரசு சார்ந்த நிறுவனத்தில் பரிசோதனைக்கு உட்பட்ட மருந்து. ஆகவே இதை நம்பி நீங்கள் அல்சர் இருக்கிறீங்க வாங்கி ஒவ்வொரு ஸ்பூன் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இல்லை அப்படியே குடிக்கிறதுனால ரொம்ப காட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு குணமாகும்.
டைல்யூட் பண்ணி குடிக்கிறது.
ஆகவே அல்சர் இருக்கிறவங்க இந்த வில்வ பழத்தில் எடுக்க வேண்டிய அந்த எசன்ஸை எடுத்து சாப்பிடுங்க. அரசு உடைய விதிகளுக்கு உட்பட்டு அந்த லேப்லேருந்து டெஸ்ட் பண்ணி அத்தனை சான்றிதழோடு இது பண்ணுறாங்க. நீங்கள் நம்பி அல்சர் இருக்கிறவங்க இது வாங்கி பயன்படுத்துமாறு அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னென்ன மாதிரி வயதினர் இதை எடுத்துக்கலாங்க ஐயா?
பிறந்த குழந்தையிலேருந்து எந்த வயதுக்கு வயது கிடையாது. ஏன்னா நோய்க்கு வயசே கிடையாது. பிறந்த குழந்தைக்கு நோய் வரும், பெரியவங்களுக்கு வரும். ஆகவே அல்சர்னு நினச்சி வயிறு எரியுது, வாய் எரியுது, தொண்டை எரியுதுன்னா தைரியமாக இது சாப்பிட்டிங்கன்னா முற்றிலும் உங்களுக்கு வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டைப்புண் முற்றிலும் குணமாகும். இது எப்படின்னா நம்ம 2 நாளைக்கு சாப்பிட்டு வித்ட்ரா ஆகும். அது எப்பவுமே தப்பு. ஒரு கோர்ஸுங்கிறது முழுமையாக இருக்கணும். குறைந்தபட்சம் 12 நாள் 24 நாள் சாப்பிட்டோம்னா மறுபடியும் தொடர்ந்து அந்த அல்சரோ இதோ குறைந்தபட்சம் 2 வருஷத்துக்கு வராது. அதனால் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் நம்ம முழுமையாக எடுத்து பழகணும். ஓரளவு பெட்டர்னு நம்ம ட்ராப் பண்ணுறதுனால தான் அதனோட புண்ணு ஆறியும் ஆறாமல் பாதியில் நிற்கிறப்ப மேற்கொண்டு நம்ம பண்ணக்கூடிய உணவு முறைகள்னால புண்ணு மீண்டும் மீண்டும் வர்ற காரணம் இதுவே. அவை எந்த மருந்துகள் எடுத்தாலும் ஒரு முறையாக ஒரு கோர்ஸ் 12 நாளோ 20 நாளோ 48 நாளோ எடுக்கும் பொழுது அது வந்து புண்ணு ஆறி அதில் எண்ணெய் பசை உருவாகிறப்ப நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்டாலும் ஒன்றாகாது.
இதுக்கு ஏதோ ஒன்று பத்தியங்கள் அந்த மாதிரி?
எதுவுமே கிடையாது.
நோய்க்கு வந்து பொதுவாக அல்சருக்கு வந்து ரொம்ப சாப்பிட்ணுங்கிறத கான்செப்ட்.
ஆமாம்,
ரொம்ப சாப்பிட்டோம்னா உள்ளுக்குள்ள இருக்கிற புண்ணு ஆற்றிவிடும். அதுக்கு கொஞ்சம் இனிப்பான வகை. இனிப்புங்கிறது இது ஒரு பெரிய சிவன் கோயிலே இருக்கிறனால அது தேவ மருந்துன்னு சொல்லுவாங்க, தேவ மரம்னு சொல்லுவாங்க. ஆகவே இது இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மரம். அந்த மரத்தில் வரக்கூடிய பழம் வில்வம். அந்த வில்வத்தில் எடுக்கக்கூடிய சத்து, அதில் இருக்கிற சத்தை எடுத்து மருந்தாக மாற்றிருக்குது. இந்த மருந்து அல்சர் இருக்கிறவங்க எப்பேற்பட்ட எந்த வயதினரும், குழந்தைன்னா அளவு குறைச்சி சாப்பிடுங்க, வேலை முடிஞ்சுது. பெரியங்கன்னா 5 வயசுக்கு மேலேனா ஒரு ஸ்பூன் நல்லாவே இந்த மூடியிலேருந்து 1.5 மூடிங்க கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. 3 வேளை 12லேருந்து 24 நாள் சாப்பிட்டு உங்களுடைய வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டைப்புண், அல்சரை முற்றிலும் குணமாக்க நீங்கள் இது வாங்கி பயன்படுத்துமாறு அன்புடனும் நட்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.
கீழே போயிட்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே, என்ன அல்சர் பற்றின விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க. ISO, GMP இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.